எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி 5 ஏக்கராங்க. இது எங்கே இருக்குன்னா திருப்பூர் டு பல்லடம் மெயின் ரோட்டில் இருந்துங்க. நெகமத்துலேருந்து கிழக்கு சைடுங்க. ராமச்சந்திராபுரம், அணிக்கடவு ராமச்சந்திராபுரம் அப்படிங்கிற ஊரில் இந்த பூமி இருக்குதுங்க. 5 ஏக்கரா, ஏக்கரா 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 5 ஏக்கரா இருக்குதுங்க. பாருங்க, அந்த லாஸ்ட் வரைக்கும் 5 ஏக்கரா. சொல்லும் விலை 45 லட்சம்ங்க. தடம் பார்த்தீங்கன்னா 2 பேர்த்துக்கு கூட்டு தடமாக வருங்க. சொல்லும் விலை ஏக்கரா 40 லட்சம்ங்க. நெகாசிபிள் ஆகும். நேராக பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டதுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். வழித்தடம் பார்த்தீங்கன்னா இதுதானுங்க, நல்லா நீட்டாக இருக்குது. மண்ணு போட்டு ஜம்முன்னு வச்சுருக்குறாங்க. லைக் போட்டுக்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டே இருக்கும். 5 ஏக்கரா. போரு, சர்வீஸு, லைன் கிராஸு எதுவும் இல்லைங்க. நல்லா இருக்குது. நன்றி.